ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உடம்புக்கு தேவையான கால்சியம் சத்து அதிகம் இருக்க பிரண்டை துவையல் எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் சந்தையில் எப்பயாவது ஒரு தடவை தாங்க வரும் கண்டிப்பாக. ஆனால் அதை நான் வாங்கிடுவேன். ஏன்னா நம்மளோட எலும்பு வளர்ச்சிக்கு இந்த பிரண்டை துவையல் அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அந்த பிரண்டை துவையலில் 4 பட்டை மாதிரி இருக்கும். அதில் உள்ள மேலே உள்ள தோலை நம்ம சீவி எடுத்துட வேண்டியதான். தேவையான அளவு வரமிளகா, அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பூண்டு, புளி, உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிடணுங்க. வதக்கிட்டு நம்மள்ட்ட இருக்க பிரண்டையையும் போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு அதை மிக்சியில் போட்டு நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணோன்னா நம்மளுக்கு தேவையான பிரண்டை துவையல் கிடச்சிரும். அதுக்கப்புறம் அதை நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். இல்லை நம்ம சாப்பாட்டுக்கு சைடிஷ்ஷாகவும் அதை நம்ம தொட்டுக்கலாம். அது நம்மளோட விருப்பம்தான். நம்ம தொட்டுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியை கம்மியாக விட்டு கெட்டியாக அரைச்சிக்கணும். நம்ம சாப்பாட்டிலே போட்டு பிசைஞ்சு சாப்பிடணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி நம்ம விட்டு நம்ம கொஞ்சம் தளர்வாக நம்ம அதை அரைச்சிக்கிட்டோன்னா சாப்பாட்டிலே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. பெண்கள், குழந்தைங்க எல்லாத்துக்கும் எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப இதில் தான் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் நான் இது வந்து கிடச்சிதுன்னா அன்றைக்கி குழம்பு எதுவும் செய்ய மாட்டேன். இதை அப்படியே போட்டு தான் எல்லோரும் பிசைஞ்சு சாப்பிடுவோம். அதனால தான் பிரண்டை பாருங்கள் நிறைய நான் போட்டு அரைச்சிருக்கேன். இது உடம்புக்கு கால்சியம் சத்து நல்லா கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம டெய்லியும் இதை சேர்த்துக்கவும் கூடாதுங்க. வாரத்தில் ஒரு 2 நாள் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா அதுவே நம்ம உடம்புக்கு கேடாகவும் இருக்கும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னுவாங்கல்ல, அது வந்து இந்த பிரண்டை துவையலுக்கு தாங்க பொருந்தும். வாரத்தில் 2 நாள் நம்ம இதை சேர்த்துக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி பிரண்டை துவையல், கொத்தவரங்காயை தொக்கு மாதிரி செஞ்சுக்கிட்டேங்க. இது வந்து நரம்பு வளர்ச்சிக்கு அவ்வளோ நல்லது. புடலங்காய் கூட்டு, வாழைத்தண்டு பச்சடி, ஒரு சின்ன துண்டு முள்ளங்கி வச்சு நான் பிரண்டை துவையலை போட்டு சாப்பிட்டேங்க. இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. எல்லோரும் இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா டயட்டும் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.